ஹலோ மக்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான க்ரீன் சட்னி பார்க்கலாமா? எத்தனையோ விதமாக க்ரீன் சட்னி செஞ்சுருப்பீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கடைகளில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாமா? ஒரு 3 பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லி இலைகள் எடுத்துக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி. இந்த சட்னி எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாமா? ஒரு வாணலில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த சட்னியை பொறுத்த வரைக்கும் நல்லெண்ணெய் வேண்டாம், சாதா நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எந்த எண்ணெய் வேணால் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஓரளவுக்கு சூடாக ஆரம்பித்த உடனேவே இதில் பச்சை மிளகா, இஞ்சி வந்து சேர்த்துக்க போகிறோம். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். சின்ன துண்டு இஞ்சி 2 வந்து சேர்த்துருக்கேன். நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையுமே வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்க போகிறோம். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வரணும். அப்போ தான் இந்த புதினா சட்னி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் சரியாக வதங்காமல் இந்த சட்னியை நீங்கள் அரைச்சிங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்காது. அதனால் வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரணும். அதுக்கு மேலே இது வந்து வதங்கணுன்றது கிடையாது. இப்போ பாருங்கள், உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். நல்லா கண்ணாடி பதம் வந்து வந்துருச்சு. தக்காளி சட்னிக்கெல்லாம் வதக்குற அளவுக்கு ரொம்ப இந்த சட்னி வந்து வதங்கக்கூடாது. இந்த மாதிரி கண்ணாடி பதம் வரணும். உப்பையுமே நீங்கள் இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டிங்கன்னா சீக்கிரமாக நம்மளுடைய வெங்காயம் வந்து வதங்கிடும். அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிறது தான் இந்த சட்னிக்கு டேஸ்ட்டே வந்து அதிகப்படுத்தி கொடுக்க போகுது. அது வேறு எதுவுமே கிடையாது, பொட்டுக்கடலை. ரொம்ப ஜாஸ்தியாக பொட்டுக்கடலை சேர்க்கக்கூடாது. நான் சொன்ன மாதிரி 3 வெங்காயத்துக்கு ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்தா போதும். அதுக்கு மேலே நீங்கள் வந்து சேர்த்துட்டிங்கன்னா இதோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. பொட்டுக்கடலையே சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துருக்கேன். நம்ம கைப்பிடி நிறையா எடுத்து வச்சுருக்கேன் கொத்தமல்லி இலைகளை வந்து சேர்த்துக்க போகிறோம். கண்டிப்பாக அந்த காம்பு இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இதை நீங்கள் பொடியாக நறுக்கியும் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீல வாக்குலையுமே வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்குனாலே போதும், நம்மளுடைய கொத்தமல்லி நல்லா வதங்கிடும். அதுக்கு மேலே இது வதங்கணுன்ற அவசியம் கிடையாது. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு விட்டுட்டிங்கனாலே அந்த சூட்டில் இன்னுமே கரெக்டாக வந்து நம்மளுடைய கொத்தமல்லி வதங்கிடும். பூண்டு சேர்க்கக்கூடாது, பொட்டுக்கடலை ரொம்ப ஜாஸ்தியாக வந்து சேர்க்கக்கூடாது. நல்லா ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிக்கோங்க. அப்போ தான் கலர் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம் போட்டு தாளிச்சா போதும். இதில் கருவேப்பிலை வந்து சேர்க்க தேவையில்லை. இந்த சட்னியை பொறுத்த வரைக்கும் நல்லா கெட்டியாக அரைச்சி நீங்கள் வந்து தோசைக்கு தொட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நல்லா தண்ணியாக வந்து செஞ்சுட்டு இட்லி மேலே ஊற்றி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. யாருக்கெல்லாம் இந்த க்ரீன் கலர் சட்னியை தண்ணியாக சாப்பிட்டு பிடிக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு உங்களோட வேல்யூபிளான டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.